அப்பாடா, இப்பதாம்மா சமையலே முடிஞ்சுது. இந்த நான் சமைச்சதை சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு. என்னடி சமைச்சு வச்சிருக்கா? உப்பே இல்லை, ஒரே காரமா இருக்கு. என்னம்மா உன் மருமக சமைக்கிறத விட நான் நல்லாவே தான் சமைச்சு வச்சிருக்கேன். ஏதோ உப்பு ஒரு கல் கூட இருந்திருக்கும், அதுக்கு போய் இப்படி சொல்ற? ஆமாண்டி, நல்லா சமைச்சிருக்கேன். அதான் நான் வேணும்னே குறை சொல்றேன் பாரு. இந்த பாருமா, என்னால் இவ்வளோதான் சமைக்க முடியும், புரியுதா? கம்முன்னு சாப்பிட்டு போய் தூங்கு. வேற என் தலையேத்து. நீ சமைக்கிறதுக்கு அந்த நீ சமைக்கிறது எவ்வளவோ மேலு. ஏன் சொல்ல மாட்டே? உன் மருமக அம்போன்னு உன்னை விட்டுட்டு போயிட்டா. நான் தானே இப்போ எல்லா வேலையும் உனக்காக செஞ்சிட்டு இருக்கேன். நீ இதுவும் பேசுவ இன்னமும் பேசுவ. என் வீட்டுக்காரர் வரட்டும், நான் பாட்டு கிளம்பி போயிட்டே இருக்கேன் பாரு. நீயே நல்லா சமைச்சு நல்லா சாப்பிடு. என்னடி ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதுன்னு சொல்ற? உடனே உங்க வீட்டுக்காரர் வந்துருவாரு, நான் கிளம்பி போயிடுவேன்னு பயன்படுத்திட்டு இருக்கேன். ஒரு வார்த்தை சொல்லக்கூடாது இல்லை, உள்ளதை சொன்னா உறவா இருந்துருமா. நல்லா தான் சொல்லி வச்சாங்க. சும்மா இங்க வள வளம் பேசிட்டு இருக்காதம்மா, சாப்பிட்டு போய் தூங்கு போ. நான் பெத்த மவளே என்னை இவ்வளோ பேச்சு பேசுறா, அதான் வந்தவனும் என்ன மதிக்க மாட்டேங்கிறா. என்ன பண்றது, வயசாச்சுனாலே இதெல்லாம் ஒரு தலையெழுத்து. கால கொடுமை, இதெல்லாம் சாப்பிடணும்னு தலை விதி. நல்லா தானே சமைக்க சொல்லி கொடுத்தேன் இவளுக்கு. இவ்வளவு கேவலமா சமைக்கிறா. அந்த மினி சமைக்கிறதே நல்லா தான் இருக்கும். என்ன பண்றது, என் பொண்ணு என்ன மாதிரி நல்லா சமைப்பான்னு பார்த்தா இவ்வளவு மட்டமா சமைக்கிறாளே. அவ காதுல இதுல கேட்டு வச்சிட போகுது. அப்புறம் அவன் மாமியார் சண்டை போடாம என்ன பண்ணுவா? என்னம்மா இன்னுமா சாப்பிட்டுட்டு இருக்க? ஆமாண்டி அம்மா, நீ சமைச்சதை கொஞ்சம் கொஞ்சமா பொறுமையா தான் சாப்பிட முடியும். அள்ளி அள்ளி வதக்கு வதக்குன்னு திங்கிற மாதிரியா இருக்கு. நான் நீயே சமைச்சுக்கோ போ. ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதுன்றாளுங்களே, அதுவும் உண்மையை சொன்னா பொசுக்கு பொசுக்குன்னு கோவம் வந்தது இந்த பிள்ளைங்களுக்கு. இவ கஷ்டப்பட்டு சமைச்சான்றதுனால நல்லா இருக்கு நான் போய் சொல்ல முடியும், இருக்கிறத தான் சொல்ல முடியும். இதுக்கு மேல இதை என்னால் சாப்பிட முடியாதுமா. இருக்கிற மிளகாத்தூள் மொத்தத்தையும் அள்ளி கொட்டிட்டா போல இந்த காரம் காருது. ஜீவா
ஆ சொல்லுங்கம்மா.
போ, போய் கை காலெல்லாம் கழுவிட்டு வா, சாப்பிடலாம்.
இல்லைம்மா, நான் வர வழியிலே சாப்பிட்டுட்டேன். ரொம்ப பசியா இருந்துச்சா அதான். நீங்க சாப்பிட்டு படுங்கம்மா. எனக்கு ஒரே டயர்டா இருக்குமா, நான் போய் படுக்கிறேன்.
ஆ சரிப்பா, போய் தூங்கு போ. பொண்டாட்டி சண்டை போட்டு போனதுனால என் புள்ள சோகமா இருக்கிறான். நல்ல வேலை வெளியிலேயே சாப்பிட்டு வந்துட்டான் ஜீவா. இவ சமைச்ச சாப்பாடை மட்டும் சாப்பிட்டு இருந்தான் அவ்வளோதான், இன்னைக்கு அவன் தப்பிச்சிட்டான்.
நாளையிலேருந்து என்ன பண்றது? ஏன் மாவ சமைச்சதை கண்டிப்பா என்னால் சாப்பிட முடியாது. வேற வழியே இல்லை, நானே சமைச்சு சாப்பிட வேண்டியதுதான். என்னம்மா அங்க யோசிச்சுட்டு இருக்க? ஐயோ இவளா? ஒன்றும் இல்லை சரளா, நாளைக்கு என்ன சமைக்கலாம்னு யோசிச்சுட்டு இருந்தேன். சரி அண்ணன் வந்துட்டான் போல, சாப்பிடலாம். அவன் அவன் தப்பிச்சுட்டான் இன்னைக்கு, வர வழியிலே சாப்பிட்டானா. என்னது தப்பிச்சுட்டானா? ரொம்ப தம்ம நக்கல் உனக்கு. இவ ஒருத்தி இருக்கத்த சொன்ன உடனே ஹீ ஹேன்னு போயிடுவா. போடி சென்னா.
ஹலோ மினி.
ஆ சொல்லுங்க.
எப்படி இருக்க மினி? என்ன பண்ணிட்டு இருக்க? நீ இல்லாம ஒரே போரா இருக்குது எனக்கு. தனியா ரூம்ல நான் மட்டும் படுத்துட்டு இருக்கேன்.
அதுக்கு என்ன பண்ண சொல்கிறீங்க? ம், எனக்கும் உங்கள் அம்மாவுக்கு சண்டை வரும்போது தான் நீங்கள் சப்போர்ட்டுக்கு வந்துருக்கீங்களா என்ன? எனக்கு எப்போ பாரு உங்கள் அம்மாக்கும் தங்கச்சிக்கும் தான் சப்போர்ட் பண்ணியிருப்பீங்க. தனியாக இருங்க அவங்க கூடவே.
ஏய், நான் உன்னை எவ்வளோ மிஸ் பண்ணி ஃபோன் பண்ணிட்டு இருக்கேன். நீ என்னன்னா இப்போ கூட என்கிட்ட கோவமா பேசுற. உனக்கு அந்த மாதிரி எதுவுமே இல்லையா? உங்க அம்மா வீட்டுக்கு போய் இருந்தாலும் என்னை பத்தி நினப்பு உனக்கு கொஞ்சம் கூட இல்லையா மினி?
<laughs> உங்களை பற்றி நினைப்பா? எனக்கு ஏன் உங்களை பற்றி நினைப்பு வரப்போகுது? வேளா வேலைக்கு எங்கள் அம்மா நல்லா சமைச்சு போடுறாங்க. ஜாலியாக டிவி பார்த்துட்டு பெட்டுலேயே பார்த்துட்டு இருக்கேன்னா பார்த்துக்கோங்களேன். இதுவே உங்கள் வீட்டில் வந்தால் உட்கார கூட நேரம் கிடைக்காது. அப்படி இருக்கும்போது உங்கள் நினப்பெல்லாம் எனக்கு எப்படிங்க வரும்?
ஏன் பேச மாட்ட? கொஞ்ச நாள் தான் அதுதான். என்னதான் இருந்தாலும் அம்மா வீடு அம்மா வீடு தான். ஒரு நாள்னா ஒரு நாள் சீக்கிரமா நீயா இங்க வரணும்னு நினைச்சு வருவ பாரு.
சரிங்க, அப்படி தோணும் போது வந்துட்டா போச்சு, அதுக்கு என்ன இப்போ? சரி, சாப்பிட்டீங்களா?
அது இப்போதான் உனக்கு கேட்கணும்னு தோணுச்சு இல்ல? சாப்பிட்டேன், வெளியிலேயே சாப்பிட்டு வந்துட்டேன் இன்னைக்கு.
வெளியிலேயே சாப்பிட்டு வந்துட்டீங்களா? நல்ல வேலை தப்பிச்சிங்க. உங்கள் தங்கச்சி சமையலை மட்டும் சாப்பிட்டு இருந்தீங்க, செத்து போயிருப்பீங்க இன்னைக்கு.
என்ன மினி இப்படி சொல்ற? சரளா நல்லா தான் சமைப்பான்னு நினைக்கிறேன். அவங்க வீட்டிலலாம் அவ தானே சமைப்பா. கல்யாணத்துக்கு முந்தைய இங்கெல்லாம் சமைச்சது இல்லை. அவ வரப்பெல்லாம் நீ தான் சமைச்சிருக்க. அதனால அவ சாப்பாடை நான் சாப்பிட்டது இல்லை. ஆனா நல்லா தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீ சொல்ற அளவுக்குலாம் ஒன்றும் கேவலமெல்லாம் சமைக்க மாட்டா.
ஓ அப்படியா? அப்படின்னா அப்படியே எழுந்து போய் சமையல் கட்டில் எதனா உங்கள் தங்கச்சி சமைச்சது இருக்கும், எடுத்து கொஞ்சம் வாயில் போட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு.
ஐயோ வேண்டாம் வேண்டாம், நீ இவ்வளோ தூரம் சொல்றீன்னா அதுல ஏதோ ரிஸ்க் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் அந்த ரிஸ்க் எடுக்க விரும்பலமா. சரி மினி, சீக்கிரமா வா, சரியா? Good night.
என்ன நீங்கள் சும்மா சீக்கிரவா சீக்கிரவான்னு சொல்லிட்டு இருக்கீங்க? நான் தான் வரமாட்டேன்னு சொல்லிட்டேல. உங்களுக்கு பார்க்கணும் போல இருந்தா நீங்கள் இங்கே வாங்க, சரியா?
என்னடா இது, மறுபடியும் வேதாள முருங்கை மரம் ஏறுது. என்ன மினி, எனக்கு டைமே இல்லைம்மா, அதனால தான் அங்கே வந்து பார்க்க முடியல. நீ இதுவே இங்கே இருந்தீன்னா நைட்டு வந்த உடனே உன்னை பார்க்கலாம்ல, அதுக்கு தான் இங்கே வா வான்னு சொல்லிட்டு இருக்கேன். நீ என்னன்னா என்ன அங்கே வான்னு சொல்ற. சரி, அப்புறமா அதை பற்றி பேசிக்கலாம். எனக்கு தூக்கம் வருது, நான் ஃபோனை வைக்கிறேன்.
ஏங்க இந்த தானே இருக்குங்க எங்கள் வீடு. ஒரு 10 நிமிஷம் ஆகுமா வர்றதுக்கு? அதுக்கு என்னமோ டைமே இல்லைங்கிறீங்க. சரி போங்க. சரியா, என்னெல்லாம் வர சொல்லி தொல்லை பண்ணிட்டு இருக்காதீங்க. நீங்கள் தூங்குங்க, எனக்கும் தூக்கமாக வருது, அப்புறம் பேசிக்கலாம். அங்கே சுற்றி இங்கே சுற்றி என்னை வர சொல்கிறதுலையே குறியா இருக்காரு. நான் தாங்க வந்தால் அந்த மாமியார் இருக்காரு குறையா சொல்லி என்னை சாவடிக்கிறாளே. பத்தாவதுக்கு இந்த சரளா வேற. என்ன தான் பண்ணுறது? இந்த சரளா போட்டோம், அப்புறம் பார்த்துக்கலாம்.